கோவையில் கட்டுமானம் தொடர்பான பில்டு எக்ஸ்கான் கண்காட்சி. கோவையில் அனைத்து கட்டுமான பொறியாளர் சங்கத்தின் சார்பாக கட்டுமான பொருட்கள் கண்காட்சி கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது. இதற்கான துவக்க விழாவில் கோவை பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், இந்திய கட்டுமான சங்கத்தின் தேசிய தலைவர் பொறியாளர் விஸ்வநாதன், கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். பில்ட் எக்ஸ்கான் எனும் தலைப்பில் நவம்பர் 22ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் நடைபெற உள்ள இதில் 100க்கும் மேற்பட்ட கட்டுமானம் தொடர்பான அனைத்து துறையினர் அரங்குகள் அமைத்துள்ளனர். குறிப்பாக கட்டுமான துறையில் பயன்படுத்தப்பட்டு வரும் நவீன தொழில்நுட்பம் தொடர்பாக அரங்குகள், இறக்குமதி செய்யப்பட்ட கிரானைட் மற்றும் மார்பிள் கற்கள், நவீன மின் சாதனங்கள், இயற்கை கட்டுமானம், நவீன பயோசெப்டிக் டேங்க், பழுதடையாத நவீன நிலத்தடி நீர்த்தேக்க தொட்டி, புதுமையான லிப்ட்கள், புதிய வகை தரைத்தள டைல்ஸ் கற்கள் மற்றும் வீட்டு உள் அலங்கார பொருட்கள் போன்ற 150க்கும் மேற்பட்ட அரங்குகள் காட்சிப்படுத்த உள்ளன. இந்த கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை பில்ட் எக்ஸ்கான் கண்காட்சி நிர்வாகிகள் விஜயகுமார், ராஜரத்னம், மணிகண்டன், செவ்வேல், பிரேம்குமார், பாபு, ரவி உட்பட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். காலை 10 மணி முதல் மாலை 8 மணி வரை நடைபெறும் கண்காட்சியில் பார்வையாளர்கள் இலவசமாக அனுமதிக்கப்படுவார்கள் என கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் Coimbatore District All Civil Engineers Association காட்சியா வந்து இங்கே பிரம்மாண்டமான முறையில் பில்டெக்ஸ்கான் 2024னு கட்டுமான பொருட்கள் கண்காட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து 165க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் மற்றும் எக்ஸ்டர்னல் ஸ்டால்கள்லாம் இருக்குது. இது சர்வதேச தரமிக்க அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதுபோக பொதுமக்களுக்கு மிகவும் பயன்பெறும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா செமினார்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். மண் கட்டுமானம், அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் ஒயரிங்ஸ் டோன்.